வணக்கம். மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நீச கிரகம் நீச கிரகம்னு ஜோதிடத்தில் கேட்டிருப்பீங்க. நீச கிரகம் என்பது ஒன்றும் இல்லைங்க. ஒரு கிரகம் தன்னுடைய எல்லா பலத்தையும் இழந்து, அதாவது ஒருத்தர் போய் ஐசியூவில் அட்மிட் ஆகி படுக்க படுக்கையாக இருந்தார்னா எப்படியோ அது போல் தன்னுடைய வலிமையெல்லாம் இழந்தது. அந்த ஒரு நிலைமையிலையும் சில கிரகங்கள் வந்து பலமடையும். எப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் ஜோதிட சாஸ்திரம். திக்பலம் என்று சொல்வார்கள். திக்பலம் பெற்ற கிரகங்கள் நீச நிலைமையில் இருந்தாலும் தான் வலிமையடைந்துவிடும். குறைந்தபட்சம் ஆட்சி வலிமையாவது அடைந்துவிடும். ஆகவே ஒரு எடுத்துக்காட்டாக துலா லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் செவ்வாயானவர் இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர், கலத்திரத்திற்கும் தனத்துக்கும் உடையவர், பத்தாம் வீட்டில் சென்று நீசமடைவார். உடனடியாக ஓ செவ்வாய் உனக்கு கெட்டுவிட்டது, உனக்கு குடும்பமும் அமையாது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், மனைவி நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லிவிடக்கூடாது. அவர் அங்கு திக்பலம் பெற்று பலமாக இருப்பதால் நீசத்தையும் மீறி திக்பலம் வலிமை பெறும். ஆகவே இந்த திக்பலமானது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அதிகமாக ஜோதிட உலகில் யாரும் பேசப்படவில்லை. ஆனால் ஆதித்ய குருஜி அவர்கள் திக்பலத்தை பற்றி எழுத ஆரம்பித்த நாள் முதல் கொண்டு, அவர் அடிக்கடி யூடியூப் வீடியோ போடுவதில் முதல் கொண்டு இந்த திக்பலம் அதிகமாக நாம் பார்க்கும் யூடியூப் வியூவர்ஸிடையே அதிகமாக பிரபலமடைந்தது. யூ அதாவது திக்பலத்தினுடைய மகிமையை எல்லோரும் உணர ஆரம்பித்தார்கள். இது அனுபவத்தின் மூலியமாக பல ஜோதிடங்களை நான் கண்டதின் மூலியமாகவே நான் உங்களுக்கு கூற விடுகின்றேன். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய சாஸ்திரம். அதில் மூழ்கி முத்தெடுத்தவர்கள் யாரும் இல்லை. எனவே பொத்தாம் பொதுவாக ஒரு கிரகம் நீசம் அடைந்தது என்று பற்றி கூறாமல் அந்த கிரகத்துக்கு நீசபங்கம் அடைவதற்கு ஏராளமான விதிமுறைகள் இருக்கின்றன. அதாவது நீசன் நின்ற வீட்டுக்குரியவன் ஆட்சி உச்சம் பெற வேண்டும், நீசன் நின்ற வீட்டுக்குரியவன் லக்ன கேந்திரமோ சந்திர கேந்திரமோ ஏற வேண்டும், நீச நிலையில் இருக்கும் கிரகத்தோடு உச்ச கிரகம் சேர வேண்டும் என்றெல்லாம் ஒரு கணக்கு உண்டு. ஆகவே நீச கிரகத்தை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். சுபம்.